திமுகவுக்கு தமிழகமெங்கும் ஆதரவு குறைவடைந்ததாக ஒரு பொது மனோநிலை உருவாகியுள்ளது. ஏற்கனவே 2021ஆம் ஆண்டு மேற்கு மண்டல தொகுதிகள் பெரும்பாலும் பாஜக தலைமையிலான கூட்டணிக்கே சென்றிருந்தன. மேலும் சென்னை மற்றும் பிற முக்கிய மாநகர பகுதிகளில் திமுகவின் உட்கட்சி முரண்பாடுகள் நிலவி வருகின்றன. இந்த அசாதாரண சூழ்நிலையில்தான் மதுரையில் திமுக பொதுக்கூட்டம் நடத்தப்பட்டது. வழக்கம் போல் முதல்வர் ஸ்டாலின் வீரவசனங்களால் மேடையை கையாழ்ந்தார். ஆனால் அந்த வீர உரைகளை ஸ்டாலின் டெல்லியில் ஏன் பேசவில்லை என்ற கேள்வி அந்த கூட்டத்தில் இருந்தவர்களிடையே சிரிப்போடு எழுந்தது. திமுக வரலாற்றில் பொதுக்கூட்டங்கள் பெரும்பாலும் சென்னையில் தான் நடைபெறும். பிற நகரங்களில் மிகவும் தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் மட்டுமே அவை நடத்தப்படுவது வழக்கம். மதுரையில் கடந்த 1977ஆம் ஆண்டில்தான் கடைசியாக திமுக பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அதன் பின்னர் 48 ஆண்டுகளுக்கு பிறகு திமுக தலைவர் ஸ்டாலின் தலைமையில் மதுரையில் இப்போதுதான் மீண்டும் பொதுக்கூட்டம் நடைபெறுகிறது. இது சாதாரண நிகழ்வாக இல்லாமல் எதிர்கால தேர்தல்களில் தோல்வி ஏற்படக்கூடிய அச்சத்தை உணர்த்துவதாகவே பலர் கருதுகின்றனர். சென்னை போன்ற நகரங்களில் நடிகர் விஜயை நேரில் இறக்கி திமுகவுக்கு எதிரான வாக்குகளை பறிக்கும் முயற்சிகள் இடம்பெறலாம். ஆனால் தென் தமிழகம், குறிப்பாக மதுரை மற்றும் அதன் சுற்றுப்புறங்கள் திமுகவுக்கு உறுதியான ஆதரவை கொண்டுள்ள பகுதிகள். இங்கு ஒரு சின்ன மாற்றத்திற்கே பெரும் எதிர்வினை ஏற்படக்கூடும். இந்த நிலையில் பாஜகவின் மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் நியமிக்கப்பட்டது தென் தமிழக அரசியலில் திமுகவுக்கு புதிய சவால்களை உருவாக்கியுள்ளது. அதனை சமாளிக்க மதுரை மாநகர திமுக அமைப்பை வலுப்படுத்தும் நோக்கத்தில் மத்திய மற்றும் மேற்கு தொகுதிகளுக்கு பொறுப்பாளராக அமைச்சர் மூர்த்தி அண்மையில் நியமிக்கப்பட்டுள்ளார். மதுரை புறநகர் பகுதிகளுடன் மேலூர் மற்றும் சோழவந்தான் தொகுதிகளையும் இணைத்து மதுரை மாநகரத்தின் மேற்கு தொகுதி முழுவதும் அமைச்சர் மூர்த்தியின் பொறுப்புக்கு ஒப்படைக்கப்பட்டது. இதற்கு முன் அந்த தொகுதி பொறுப்பாளராக இருந்தவர் அழகிரியின் நெருக்கமான ஆதரவாளரான கோ தளபதி. அவரிடமிருந்து பொறுப்பு மாற்றப்பட்ட பிறகு பொதுக்கூட்ட ஏற்பாடுகளை முழுமையாக கைப்பற்றினார் அமைச்சர் மூர்த்தி. முதல்வர் ஸ்டாலின் மதுரைக்கு வரும்போதெல்லாம் அவர் அழகிரியின் வீட்டிற்கு செல்வாரா என்னும் எதிர்பார்ப்பு சகஜமாக எழுகிறது. இந்த முறை கூட அது வலுவாகவே நிலவியது. கடந்த வருகையின் போது அவர் அழகிரியின் இல்லத்தை சந்திக்க திட்டமிட்டிருந்ததென கூறப்பட்டது. ஆனால் கடைசி நேரத்தில் அந்த பயணம் காரணமின்றியே ரத்து செய்யப்பட்டது. அப்போது பாதுகாப்பு காரணங்கள் என சில நேர்மறை சொல்லல்கள் முன்னிறுத்தப்பட்டன. ஸ்டாலின் அழகிரியின் இல்லத்திற்கு செல்லக்கூடாது அல்லது அந்த சந்திப்பில் பங்கேற்க கூடாது என்ற நிலைப்பாட்டை சிலர் எடுத்தனர். அந்த தடையின் முதன்மையான பிம்பமாக உதயநிதி குறிப்பிடப்பட்டார். ஆனால் இம்முறை எந்தவிதமான விளக்கமுமின்றி முதல்வர் ஸ்டாலின் நேரடியாக அழகிரியின் வீட்டிற்கு சென்றார். அந்த சந்திப்பில் ஸ்டாலின் மற்றும் அழகிரியின் குடும்பத்தினரே முதலில் பங்கேற்றனர். பிறகு மட்டுமே அழகிரியின் ஆதரவாளர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டது. இந்த நேர்காணல் குறிப்பாக அழகிரியின் ஆதரவாளர்களுக்கு பெரும் உற்சாகத்தையும் நம்பிக்கையையும் ஊட்டியது. அதே நேரத்தில் அழகிரியின் அரசியல் தாக்கத்தால் எப்போதும் பதற்றத்தில் வாழும் சில தலைவர்களுக்கு இது நேரடி அழுத்தமாக அமைந்திருக்கலாம். முக்கியமாக அமைச்சர் மூர்த்தி மற்றும் PTRக்கு இந்த ஸ்டாலின் அழகிரி சந்திப்பு மன உளைச்சலையும் அரசியல் குழப்பத்தையும் ஏற்படுத்தியிருக்கலாம். தென் தமிழகத்தில் கடந்த தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி மிக குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் தோல்வியை சந்தித்தது. அந்த தோல்விக்கு முக்கிய காரணியாக டிடிவி தினகரன் குறிப்பிடப்படுகிறார். சமூக அடிப்படையிலான வாக்குகளை அவர் தன் பக்கம் திருப்பி இழுத்ததன் விளைவாக அதிமுக பாஜக கூட்டணியின் முக்கிய வாக்குகள் சிதறி சென்றன. இந்நிலையில் இந்த முறை தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாஜக தொடர்ந்து செயல்படுவதும் அதே நேரத்தில் நயினார் நாகேந்திரன் மாநில தலைவராக நியமிக்கப்பட்டதும் திமுக வட்டாரத்தில் ஒரு அளவுக்கு கவலையை ஏற்படுத்தியுள்ளது. இதன் தாக்கமாகவே திமுக மதுரை போன்ற தென் மாவட்டங்களில் மீண்டும் கவனம் செலுத்த தொடங்கி அங்குள்ள ஆதரவை உறுதிப்படுத்தும் நோக்கத்தில் பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்துள்ளது. புதிய தமிழகம் கட்சி தற்போது தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்தது. இதுவே அந்த கூட்டணிக்கு தென் தமிழகத்தில் ஓர் கூடுதல் வலுவாக அமைந்துள்ளது. அதே நேரத்தில் தென் தமிழகத்தில் நடிகர் விஜய் மூலமாக வாக்குகளை பெரிதும் பிரிக்க முடியும் என்ற எதிர்பார்ப்பு முழுமையாக பலனளிக்கப் போவதில்லை என்று அரசியல் மதிப்பீடுகள் தெரிவிக்கின்றன. காரணம், சமூக அடிப்படையிலான வாக்குகள் மற்றும் சங்க ஆதரவுகள் தெளிவாக ஒரு திசையில் இல்லாமல் பல வகையான பிளவுபட்டுள்ளன. அதனால் அனைத்து வாக்குகளையும் ஒரே கூட்டணிக்குள் இழுத்துவிட முடியும் என்ற நிலைமை உருவாகவில்லை. இத்தகைய சூழ்நிலையில் தேசிய அரசியல் அதிகாரத்தில் உள்ள பாஜக தனது மாநில தலைவராக தென் தமிழகம் சார்ந்த நயினார் நாகேந்திரனை தேர்ந்தெடுத்தது திமுகவுக்கு ஒரு அரசியல் அதிர்வலையாகவே அமைந்துள்ளது. தென் தமிழக மக்கள் அவரை உற்சாகத்துடன் வரவேற்றுள்ளனர். முதல் முறையாக தென் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒருவர் மாநில தலைவராக பதவியேற்பது அந்த பகுதிகளில் பாஜகவுக்கு புதிய ஆற்றலை உருவாக்கியுள்ளது.